வணக்கம் நகரத்தார் பெருமக்களே, நம்ம நகரத்தார் டிவியை பாருங்கள். நம்ம நகரத்தார் டிவியில் சமூக நிகழ்வுகள், பொது நிகழ்வுகள், இலக்கிய நிகழ்வுகள் எல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கின்றன. அவற்றை கண்டு களியுங்கள். நம்ம நகரத்தார் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மிக்க நன்றி.
சங்கத்தின் சாசன தலைவர் மதிப்பிற்குரிய அழகப்ப செட்டியார் அவர்களும், வரவேற்பு நகரத்தார் சங்க தலைவர் திரு AR Narayanan Chettiar அவர்களே, ஓரிரு புத்தகத்தை வெளியிட வந்திருக்கக்கூடிய குழந்தை கவிஞர் உயர் திரு செல்வகணபதி அண்ணன் அவர்களே, புத்தகத்தை பெற்றுக்கொள்ளும் அன்பும் பாசமும் மிக்க கற்பக விநாயகர் மருத்துவக் கல்லூரியின் டாக்டர் ஆர் அண்ணாமலை அவர்களே மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களே, கலந்து கொண்டுள்ள மற்ற ஊர் தலைவர் அவர்களே, தஞ்சாவூர் நகரத்தார் தலைவர் அவர்களே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தக வெளியீட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆம், நாம் நகரத்தார் பெருமைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். நகரத்தார்கள் நன்றாக திருமணங்களுக்கு உதவி செய்கிறோம், கோயில்களுக்கு சிறப்பாக தொண்டு செய்கிறோம், எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மளுடைய ஒரே ஒரு குறை ஒன்று மட்டும் இருக்கிறது. என்ன என்று சொன்னால், நம்மளுடைய டைவர்ஸ் நிறைய ஆகிக் கொண்டிருக்கிறது. நமக்கு அது ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. அதாவது நீங்க எல்லாம் பி கிளாஸில் இருப்பீங்க, நான் சி கிளாஸில் பழகிறேன். அதனால கீழே இருக்கிற நம்மளை பார்த்து அடுத்து கட்டுறாங்கன்னு பேசுறாங்க. அது ரொம்ப சங்கடமா இருக்கு. அதனால அந்த நிலைமை வரக்கூடாது. நம்ம மறுகல்யாணம் பண்றதை அவாய்ட் பண்ணி ஒற்றுமையா பிள்ளைகளோட வாழ்றதுக்கு வழி பண்ணணும். அது இந்த நகரத்தார் சங்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் வயலை வாங்கி கொடுக்குறோம், அது பண்ணலாம், இது பண்ணலாம். பிள்ளைகளை இந்த மாதிரி கூட்டங்களை கூட்டிகிட்டு வந்து உட்கார சொல்லி சொல்லி கொடுத்து அது மாதிரி பிள்ளைகளுக்கு பழக்கத்தை உண்டாக்கி நம்மளுடைய பண்பு என்னங்கிறத சொல்லிக் கொடுக்கணும். நம்மளோட பிள்ளைகள் எல்லாருமே இப்போ வந்து ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னா கோயில் கட்டுறோம் அப்படின்னு ஒரு தபால் இல்லைன்னா லண்டன்ல இருக்கான், அமெரிக்காவில் இருக்கான், சிங்கப்பூர்ல இருக்கான், லட்சக்கணக்காக பணம் அனுப்புறாங்க. நமக்கு ஃபைனான்ஸுக்கு பிரச்சனையே இல்லை. எல்லாரும் நல்லா அனுப்புறாங்க. எல்லா பொருட்கொண்டும் நம்ம நல்லா சிறப்பாக செய்ய முடியும். எல்லாருக்கும் பிள்ளையும் நல்லா அனுப்புறாங்க, நம்ம சொல்லாமே அனுப்புறாங்க. அது நம்மளுடைய ஜீன், அந்த குணம் இருக்கு. ஆனா இந்த டைவர்ஸை அவாய்ட் பண்ணணும், மறு கல்யாணத்தை அவாய்ட் பண்ணணும். அது ரொம்ப அசிங்கமா இருக்கு. நம்ம சமுதாயத்துக்கு எவ்வளவு உயர்ந்து போயிட்டு இருக்கோமோ அவர்களுக்கு அந்த ஒரு இது வந்து பெரிய விருந்துல ஒரு ஓரத்துல அசிங்கம் இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால இந்த சங்கத்துல இருக்க 15 ஊர் நகரத்தார் இருக்கும், எல்லாருக்கும் மதுரை நகரத்தார் இவ்வளோ பண்றாங்க. இதெல்லாம் முயற்சி செய்து கோயிலூர் மடாதிபதியை வச்சு எல்லாரும் பேசி நம்மளே போய் டைவர்ஸ் ஆகுதுன்னா அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு பேசி நம்ம பண்பு என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மரியாதையை காப்பாற்றணும். அது ரொம்ப அசிங்கமா இருக்கு. அது அடுத்தபடி இன்னொரு கல்யாணம் பண்ணா அதுக்கு பேர் என்ன? நம்ம ஊர்ல அந்த காலத்துல செட்டியார் எல்லாரும் பர்மாவில் இருந்தாங்க, எல்லாரும் சின்னோட வச்சிருந்தாங்க. ஆனா அந்த அம்மாக்கள் கூட அந்த செட்டியாருக்கு அப்புறம் தப்பு பண்ணல. ஆனா நம்மளோட சொந்த பந்தம், நம்ம ரத்தம் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நம்மளே ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கணும். இதுக்கு பேர் என்னன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கணும். நன்றி, வணக்கம்.